போயிட்டு வரேன். ம் ம் பாய்.
பாய். அப்பா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
என்னன்னா, நீங்கள் தினமும் என்கிட்ட சொல்லுவீங்களா, நான் ஸ்கூலுக்கு போகும்போது நல்லா தண்ணி குடிங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா படிங்கன்ட்டு சொல்லுவீங்களே.
ம் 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 ஆமாம்.
அப்போ நான் சொல்கிறேன் இப்போ, நல்லா சாப்பிடுங்கப்பா, நல்லா தண்ணி குடிங்க, நல்லா வேலையும் செய்யுங்க உங்கள் ஆஃபீஸில்.
ம் சொல்லுங்கள். ம் ம் அப்படியா?
ஒரு நாள் நீங்கள் தண்ணி ஃபுல்லாத்தையும் வச்சுட்டு வந்தீங்க, குடிக்கவே இல்லை தண்ணியை.
அப்படியா? அது தண்ணி அப்பா அங்கே ஆஃபீஸில் தண்ணி இருக்குது, வீட்டில் தண்ணி குடிச்சிடுறேன்.
ம் ம்
ட்ராவலில் கொண்டு போகிற நேரம் தாகம் வந்தால் இடையில குடிக்கிறதுக்கு தான் அது வச்சுருக்கேன். அதே மாதிரி வேறு யாருக்கும் தண்ணி தேவைன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு அவங்களுக்கு கொடுக்குறது ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வச்சுருக்கேன். ஆனாலும் அப்பா நீங்கள் சொன்னபடியே தண்ணியை குடிச்சிடுறேன்.
ம்
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பெற்றவங்க தான் பிள்ளைங்களுக்கு வந்து அக்கறையாக பள்ளிக்கூடம் போனால் படிக்கணும், சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஏன் சொல்கிறீங்க?
ஏன்னா அது அம்மா அப்பா மேலே இருக்கிற அக்கறை.
ம் அப்படியா? சரி சரி சரி. அப்போ நீங்கள் ஸ்கூல் போகிற நேரம் அம்மாட்ட டெய்லி சொல்லிட்டு போகணும், அப்பா கிட்ட சொன்ன மாதிரியே, அம்மா சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க, பத்திரமா இருங்கன்னு. ம் பாய், போயிட்டு வரேன்.
ம்.